உங்கள் B L O உங்கள் S I R enumeration ஃபார்மை அப்லோட் பண்ணியிருக்காங்களா? அதை எப்படி செக் பண்றது என்று சின்னதாக பார்க்கலாம். முதல்ல உங்கள் ப்ரௌசர்ல voters dot E C I dot gov dot in அப்படின்னு டைப் பண்ணி ஓபன் பண்ணுங்க. ஹோம் பேஜ் வரும்போது Fill Enumeration Form அப்படின்னு இருக்கும். அதையே கிளிக் பண்ணுங்க. இது ஃபர்ஸ்ட் டைம்னா உங்க mobile number, email optional, captcha கொடுத்து சைன் அப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி அக்கவுண்ட் இருந்தா மொபைல் நம்பர் கொடுத்துட்டு ஓடிபி வெரிஃபை பண்ணி லாகின் ஆயிடுங்க. லாகின் ஆனவோட மேல உங்க பேர் வரும். மறுபடியும் Fill Enumeration Form படத்தான் கிளிக் பண்ணுங்க. டிராப் டவுன் மெனுல இருந்து உங்க மாநிலத்தை தேர்வு பண்ணுங்க. இப்போ உங்க எபிக் நம்பரை டைப் பண்ணுங்க. சர்ச் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. உடனே ஸ்டேட்டஸ் காட்டும். மெசேஜ் வராம புதிய ஃபார்ம் ஓபன் ஆயிடுச்சுன்னா இன்னும் அப்லோட் ஆகலன்னு அர்த்தம். "Your form has already been submitted" அப்படின்னு மெசேஜ் வந்தா சூப்பர், உங்க பிஎல்ஓ ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டாருன்னு அர்த்தம்.